அனைவருக்கும் வணக்கம். கலியுக மந்திரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த கலியுகத்தில் தீய சக்திகள் தலை தூக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் நம்மை காத்து ரட்சிக்கவும், தடைகளை நீக்கவும், நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரவும் துணை நிற்கும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அஷ்டமா சித்திகள் அனைத்தையும் அறிந்த ஸ்ரீ படி கருப்பசாமி. கருப்பசாமி என்றால் காவல் தெய்வம் மட்டுமல்ல, அவர் கருணையே வடிவானவர், நியாயத்தின் தலைவன், வாக்குறுதிகளை காப்பவர். ஒரு முறை வாக்கு கொடுத்துவிட்டால் அதை எப்பாடு பட்டாவது நிறைவேற்றும் ஒரு வீர தெய்வம். சித்தர்கள், யோகிகள், பக்தர்கள் என பலராலும் வழிபடப்படும் கருப்பசாமி உபாசனை அளவற்ற நன்மைகளை தரக்கூடியது. இன்று நாம் இந்த சக்தி வாய்ந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி உபாசனை முறையை விரிவாக காண இருக்கிறோம். உபாசனை என்பது வெறுமனே பூஜை செய்வது அல்ல, அது ஒரு தெய்வத்துடன் ஆன்மீக ரீதியாக ஆழ்ந்து தொடர்பு கொள்வது. தெய்வ சக்தியை நம்முள் ஈர்த்து அதன் மூலம் நம் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்குவது. இதுவரை தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் இனிதே நடந்தேறும். எந்த ஒரு விஷயத்திலும் நியாயமான கோரிக்கைகளுக்கு கருப்பசாமி நிச்சயம் துணை நிற்பார். இந்த உபாசனையை தொடங்குவதற்கு முன் சில முக்கிய ஆயத்தங்களை செய்ய வேண்டும். இந்த உபாசனை முறை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆச்சாரியாரின் வழிகாட்டுதலோடு தொடங்குவது மிகவும் அவசியம். குருவின்றி எந்த ஒரு மந்திர உபாசனையும் முழு பலனை தராது. உடல் மற்றும் மன சுத்தத்துடன் இருக்க வேண்டும். உபாசனைக்கு முன் குளித்து சுத்தமான ஆடைகளை அணியவும். உபாசனை செய்ய ஒரு அமைதியான தனியான இடத்தை தேர்வு செய்யவும். பூஜை அறை அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தை இதற்கு பயன்படுத்தலாம். கருப்பசாமி படம் அல்லது ஒரு சிறிய சிலை கிடைத்தால் சிறப்பு. தீபம், தூபக்கால், எண்ணெய், பூக்கள், விபூதி, குங்குமம், சந்தனம், தீர்த்தம், கற்பூரம், ஊதுபத்தி, நைவேத்திய பொருட்கள். இப்போது உபாசனை தொடங்குவோம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் செய்வது உத்தமம். முடியாதவர்கள் மாலை ஆறு முதல் ஏழு மணிக்குள் செய்யலாம். முதலில் நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றவும். தீபச்சுடர் கருப்பசாமியின் சக்தியை ஈர்க்கும். எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்குவதற்கு முன்னும் கணபதியை வணங்குவது மரபு. ஓம் கம் கணபதையே நமஹா என்று பதினொரு முறை ஜெபிக்கவும். குருவின் அருள் இல்லாமல் எந்த உபாசனையும் முழுமையடையாது. உங்களின் ஆச்சாரியாரை மனதில் நிறுத்தி குருவே துணை என மூன்று முறை கூறவும்.
உங்களின் பெயர், நட்சத்திரம், கோத்திரம் கூறி கருப்பசாமி உபாசனையை எதற்காகச் செய்கிறீர்கள் என்பதை மனதில் சங்கல்பம் செய்து கொள்ளவும். இப்போது மிக முக்கியமான பகுதி மந்திர ஜபம். கருப்பசாமிக்கு பல மந்திரங்கள் இருந்தாலும் ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை இங்கு காண்போம். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் நம சிவாய நமோம். இது மிகவும் பொதுவானது. இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஒரு ருத்ராட்ச மாலை அல்லது துளசி மாலை பயன்படுத்தலாம். தினமும் குறைந்தது நூற்று எட்டு முறை ஒரு மாலை அல்லது ஆயிரத்து எட்டு முறை பிக்கவும். ஜெபிக்கும்போது கருப்பசாமியின் உருவத்தை மனதில் தியானிக்கவும். மனதில் எந்தவிதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் முழு பக்தியுடன் ஜெபிக்கவும். ஜெபத்தின் போது கவனச்சிதறல் இல்லாமல் இருப்பது மிக முக்கியம். மந்திர ஜெபத்திற்கு பிறகு சிறிது நேரம் கண்களை மூடி கருப்பசாமியின் சக்தியை உணர்ந்து தியானிக்கவும். உங்கள் கோரிக்கைகளை மனதில் உருவகப்படுத்துங்கள். உங்கள் கஷ்டங்கள் நீங்குவதாகவும் உங்கள் கனவுகள் நிறைவேறுவதாகவும் எண்ணிப்பாருங்கள். அடுத்து அர்ச்சனை. ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி போற்றி என கூறிக்கொண்டு ஒவ்வொரு முறையும் ஒரு மலரை கருப்பசாமி படத்திற்கு அல்லது சிலைக்க அர்ப்பணிக்கவும். குங்குமம், விபூதி, சந்தனம் கொண்டு அலங்கரிக்கவும். தூபதீபம் காட்டவும். நீங்கள் தயார் செய்த நைவேத்திய பொருட்களை கருப்பசாமிக்கு படைக்கவும். கருப்பசாமிக்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல், அவல், வெல்லம் மிகவும் பிரியமானவை. கற்பூர ஆரத்தி காட்டி ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி என்று கூறவும். ஆரத்தியின் புகையை உங்கள் உடல் முழுவதும் பரப்பிக் கொள்ளுங்கள். இது எதிர்மறை சக்திகளை நீக்கும். இந்த உபாசனையை தொடர்ந்து விடாமுயற்சியுடன் முழு நம்பிக்கையுடன் செய்து வர நிச்சயம் கருப்பசாமியின் பரிபூரண அருள் கிட்டும். தீராத நோய்கள் தீரும். குடும்ப சண்டைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக உள்ள வழக்குகள் சாதகமாக முடியும். தொழில் வியாபாரம் செழிக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். உங்களுக்கு துணையாக கருப்பசாமி எப்பொழுதும் துணை நிற்பார். இந்த உபாசனை முறையை தொடங்குவதற்கும் மேலும் ஆழமான பயிற்சிகளை பெறுவதற்கும் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆச்சாரியரின் வழிகாட்டுதல் மிகவும் அவசியம் என்பதை மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம். எங்களின் கலியுக மந்திரம் சேனல் பரிந்துரைக்கும் ஆழமான ஞானமும் அனுபவமும் கொண்ட எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரியான குருவின் மூலம் மந்திர உபதேசம் பெற்று நீங்கள் இந்த உபாசனையை தொடங்கும்போது கருப்பசாமியின் சக்தி உங்களை முழுமையாக ஆட்கொள்வதை உணரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களின் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட்ஸ் பகுதியில் பகிருங்கள். கலியுக மந்திரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.